أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. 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 أستغفر الله العظيم.
அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திக்ரை குறித்து சிறப்பிற்குரிய திக்ர், அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு என்று பல திக்ருகள், பல நினைவு கூறக்கூடிய அதுகார்கள் இருந்தாலுமே கூட சிறப்பிற்குரிய திக்ர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சொல்லப்பட்ட ஒரு திக்ரு தான் தௌஹீதினுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமா, இந்த திக்ரு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அஃலலு திக்ர், அல்லாஹ்வுடைய நினைவு கூறக்கூடிய திக்ரிலேயே சிறப்புக்குரிய திக்ர் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ். மற்றொரு ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஈமானை நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கொண்டு புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். வனவ்விரு குலூபக்கும், உங்களுடைய உள்ளங்களை பிரகாசமாக்கிக் கொள்ளுங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு பாவங்கள் செய்கிற பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கரும்புள்ளி என்பது இதயத்திலே, கல்விலே, நம்முடைய இதயத்தில் ஒரு கரும்புள்ளி என்பது வைக்கப்படும். ஒவ்வொரு பாவங்கள் செய்கின்ற பொழுதும் கரும்புள்ளி என்பது நம்முடைய உள்ளங்கள் வைக்கப்பட்டு அந்த உள்ளங்கள் என்பது கருப்பினால் அது நிறைந்திருக்கும். இது போன்ற அதுக்கார்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இது போன்ற திக்ருகளை நாம் அதிகமாக மொழிவதின் மூலமாக அந்த கரும்புள்ளிகள் அகற்றப்பட்டு நம்முடைய இதயங்கள், நம்முடைய கல்வி என்பது பிரகாசமாகும். அதனால்தான் இந்த திக்ரை குறித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ என்பது யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ அவர்களுடைய இதயம் கல்வி என்பது பிரகாசமாகும் என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய திக்கரை நாம் இப்பொழுது ஓதப் போகின்றோம். இந்த திக்கிரினுடைய அர்த்தம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். லா என்பது இல்லை, லா என்றால் இல்லை என்ற அர்த்தம். லா இலாஹ இறைவன் என்பவன் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர. லா இலாஹ இறைவன் என்பவன் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர. இந்த திக்கரை ஓதுகிற பொழுது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுவை தவிர மற்ற இறைவன் இல்லை என்ற அந்த எண்ணம் அது மனசிலும் வர வேண்டும், நாவினால் நாம் மொழிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய திக்கராக நாம் இப்பொழுது ஓத இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நாம் ஓதுகின்ற திக்ருகளை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. جددوا إيمانكم ونوروا قلوبكم بذكر لا إله إلا الله، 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 لا إله இல்லல்லாஹ், லா இலாஹ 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 இல்லல்லாஹ், லா இலாஹ.
حي على الصلاة.